ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த புதிய நாளிலும் புதிய கிருபைகளை, நன்மைகளை, ஆசீர்வாதங்களை கொடுத்து கர்த்தர்தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை வழிநடத்துவாராக. ஏசாயா 38ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்திலே தேவனாகிய கர்த்தர் இவ்விதமாய் சொல்லுகிறார், உன் விண்ணப்பத்தை கேட்டேன், உன் கண்ணீரை கண்டேன். தேவனாகிய கர்த்தர் உங்களுடைய விண்ணப்பத்தை கேட்கிறவராக, உங்கள் கண்ணீரை காண்கிறவராக இருந்து உங்களுடைய எல்லா பிரச்சனைகளிலிருந்தும் உங்களை விடுவிக்கிறவராக உங்களோடு கூட இருக்கிறார். நீங்கள் என்னென்ன காரியங்களை தேவ சமூகத்திலே விண்ணப்பித்திருக்கிறீர்களோ அந்த விண்ணப்பங்கள் எல்லாவற்றுக்கும் கர்த்தர் உங்களுக்கு பதில் கொடுத்து உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த நாளிலும் கூட உங்களுக்கு வேண்டிய சகல நன்மைகளையும் கர்த்தர் கொடுப்பார். உங்களோடு கூட இருந்து தேவன் காரியங்களை வாய்க்க பண்ணுவார். உங்கள் கண்ணீருக்கு நிச்சயமாக பதில் உண்டு. கடந்த நாட்களிலே நீங்கள் சிந்தின கண்ணீருக்கு தேவனாகிய கர்த்தர் தாமே பதில் கொடுத்து உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கிற எல்லா பிரச்சனைகள், எல்லா விதமான தீங்கிலிருந்தும் பொல்லாப்பிலிருந்தும் தேவனாகிய கர்த்தர் உங்களை விடுவித்து உங்களுக்கு வேண்டிய சமாதானத்தை கொடுத்து அவர் உங்களை வழிநடத்துகிறவராக இருக்கிறார். உங்களை கண்ணீர் சிந்த வைக்கும்படியாக, உங்களை வேதனைப்படுத்தும்படியாக, உங்களை துன்புறுத்தி, உங்களுடைய மனதை காயப்படுத்தி, உங்களுக்கு விரோதமாக எழும்புகிற எல்லா விதமான சத்துருடைய கிரியைகளையும் கர்த்தர் தாமே அழித்து உங்களோடு கூட இருந்து தேவனாகிய கர்த்தர் உங்களை சமாதானத்தினாலும் சந்தோஷத்தினாலும் நிரப்புவார். உங்களுடைய கஷ்டங்கள், உங்களுடைய வேதனைகள், உங்களுடைய நெருக்கங்கள், எல்லா எதிரான சூழ்நிலைகளையும் கர்த்தர் உங்களை விட்டு அப்புறப்படுத்தி அவர் உங்களுக்கு துணையாளராக இருந்து உங்களை பாதுகாப்பார். எனக்கென்று யார் இருக்கிறார்கள், என்னை விசாரிக்க கூட ஒருவரும் இல்லையே என்று சொல்லி அநேக நேரங்களிலே நீங்கள் கலக்கத்தோடு கூட இருப்பீர்களானால் உங்களை விசாரிக்கிற தேவன் ஒருவர் உண்டு. அவர் உங்களை விசாரிக்கிறவராக, அவர் உங்களோடு கூட இருந்து உங்களுக்கு வேண்டிய சகல நன்மைகளையும் தருகிறவராக இருக்கிறார். வேதம் சொல்கிறது, அவர் உங்களை விசாரிக்கிறவராய் இருக்கிறபடியினாலே உங்கள் கவலைகள் யாவற்றையும் அவர் மேல் வைத்து விடுங்கள். தேவனாகிய கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். உங்களுடைய கண்ணீருக்கு நிச்சயம் பதில் உண்டு. இன்றைக்கும் கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிற வார்த்தை அதுதான், உன் கண்ணீரை கண்டேன், உன் விண்ணப்பத்தை கேட்டேன் என்று சொன்ன தேவன் நிச்சயமாக இன்றைக்கு உங்களுக்கு ஒரு அற்புதத்தை செய்து அவர் உங்களுக்கு வேண்டிய சகல நன்மைகளையும் கொடுத்து இனி வருகிற நாட்களில் எந்த ஒரு தீங்கும் அணுகாமல் தேவனாகிய கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை வழிநடத்துவார். எனவே இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமான நாளாயிருக்கும். தேவனாகிய கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.